இன்னைக்கு வரைக்கும் ரசூலுல்லாஹ் தான் பாவ மன்னிப்பு தேடணும், அவங்கள்ட்ட போய் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அர்த்தம் செஞ்சா ஜக்காத்துக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க. ஜக்காத்து ரசூலுல்லாஹ் தான் கொடுக்கணும். ரசூலுல்லாஹ் தான் அல்லாஹ் எடுத்து சொல்றோம். ஜக்காத்தை கடமையாக்கினால நீ ஜக்காத்தை திரட்டு எடு. ஹயாத் நபி தானே, ஹயாத் நபினா இந்த ஆயத்தை கடைபிடிக்கணும்ல. இந்த ஆயத்தை கடைபிடிக்கிறாங்க மக்களுக்கு என்ன சொல்லணும்? யாரும் இங்க ஜக்காத்து கொடு, எல்லாம் மதீனாவுக்கு அனுப்பி விட்டுறணும். ஜக்காத்து கொடுக்க கூடாது. ரசூலுல்லாஹ்ட்ட போய் கொடுத்துட்டு என்ன செய்யணும்? துவா வாங்கிட்டு வரணும். சொல்லுங்க, இதுக்கு அர்த்தம் செய்யுங்க, அதையும் அர்த்தம் வச்சுக்கிடுவோம். அடுத்து என்ன? அலாயின் அவுலியா சொல்லிட்டோமா? அடுத்து சொல்றாங்க, அதாவது வரிசையா அவங்க சொன்ன வரிசையில் வரும். அவங்க பேச்சுல கவனிக்கலாம். நேற்று சொன்னாங்க பயங்கரமான வாசகத்தை. என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ்வுக்கு தான் அனைத்து சக்தியும் இருக்கிறது என்பதற்கு என்ன ஆதாரம்? எவ்வளவு குஃப்ரான கலிமா பாத்தீங்களா? அதே மாதிரி இன்னைக்கு கேட்டாங்க, Quran அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கு என்ன ஆதாரம் கேட்டாங்களா? நம்மள கேட்கிறாங்க, Quran அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கு என்ன ஆதாரம்? அவங்க என்ன விளங்கி இருக்கிறாங்கன்னா, நம்ம அப்பா மாட்டெல்லாம் Quran சொன்னா அதனாலதான் Quran நம்புறோம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி அல்லாஹ் சொல்லவே இல்லை. அல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம் லம் யஹிரு அலைஹா சும்மம் உம்யானா. அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை கொண்டு அறிவுரை சொல்லப்பட்டால் குருட்டுத்தனமாக செவிட்டுத்தனமாக விடமாட்டார் என்று சொல்றான். நீங்க வேண்டாம் அப்பா பாட்டன் சொன்னதை வைத்து Quran என்று நம்பலாம். நாங்கள் அதை அல்லாஹ்வுடைய வேதம் என்று எப்படி நம்புகிறோம் தெரியுமா? அதை வரிக்கு வரி ஆய்வு செய்து எந்த காபீர் வந்து கேட்டாலும் இது மனுஷன் சொல்லி இல்ல அல்லாஹ்வுடைய சொல்லி என்று நிரூபிக்கிற வகையில நாங்கள் வேதம் என்று நம்புகிறோம்.
சகோதரர்களே, ஒரு மாபெரும் மோசடி இங்கே
சிரிக்காதீங்க, சொல்லிட்டே இருக்க ரெண்டு மூணு தடவை சொல்லியாச்சு. இப்போ
இங்கே நடந்திருக்கிறது. கடைசி நேரத்தில் என்ன சொன்னார்கள்? நேற்றைய தினம் நாங்கள் சொன்னோம், அல்லாஹு தாலாவுக்கு எல்லா சக்தியும் இருக்கிறது என்பதற்கு என்ன ஆதாரம் கேட்டாங்க. இது பெரிய குஃப்ரு. அல்லாஹு தாலாவுக்கு எல்லா சக்தியும் இருக்கிறது என்பதற்கு என்ன ஆதாரம் என்று நாங்கள் கேட்டதாக நீங்கள் நிரூபிக்க முடியுமா? நேற்றைய சீடு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வேண்டுமானால் இந்த விவாதத்துக்கு பிறகு அதை ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியாகவே நாம் நடத்துவோம். அல்லாஹு தாலாவுக்கு எல்லா சக்தியும் இருக்கிறது என்பதற்கு நாங்கள் ஆதாரம் கேட்டதாக உங்களால் நிரூபிக்க முடியுமா? இது மாபெரும் மோசடி இல்லையா? இது போன்ற மோசடிகள் தான் இவர்களின் இருபத்தி ஐந்து ஆண்டுகால சரித்திரம், வாழ்க்கை சரித்திரம்.
நாங்க என்ன கேட்டோம்னா, பல இடங்களில் இருந்து ஒரே நேரத்தில் பல மனிதர்கள் பல மொழிகளில் அழைத்தால் அதை கேட்கும் சக்தி அல்லாஹு தாலாவுக்கு மட்டும் இருக்கிறது என்பதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டோம். திரும்ப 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 கேட்டோம். ஆனா அதை அவர் இப்படி புரிஞ்சிருக்காரு. நீங்க வேணா ஒவ்வொரு ஆளும் சீடி வாங்கின பின்னாடி பாருங்க, அந்த ஒன்னே போதும் இவங்க எவ்வளவு பெரிய, இவர்களும் இவர்களின் தலைவரும் எவ்வளவு பெரிய பொய்யர்கள் என்பதற்கு அந்த ஒன்றே ஆதாரம்.
அன்பு தோழர்களே, நம்ம ஃபர்ஸ்ட் கேட்டோம் தர்காண்டா என்ன அர்த்தம் சொல்லுங்க. ஏன் தெரியுமா? அந்த Hadhees ல வர்ற மஸ்ஜிதுக்கு தர்காண்டு தான் அர்த்தம்னு அவங்க சொன்னதுனாலதான் தர்கானா என்னன்னு விளங்கி வச்சுக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம். அப்ப சொன்னாக்கா அந்த விளக்கம் சரியா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது வசதியா இருக்கும். என்ன சொன்னா கடைசியில நீங்க சொன்னீங்க இல்ல தர்காண்டு அது அப்படின்ட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு அர்த்தம் தெரியுதுன்னுட்டாங்க. அப்ப தர்காண்டா அர்த்தம் நமக்கு தெரியும் அப்படின்னு அவங்க ஒப்புக்கொண்டிருக்காங்க. அதனாலதான் சொல்றோம் Hadhees ல வந்த மஸ்ஜிதுக்கு தர்கா அர்த்தம் இல்லை. அவங்க சொல்றாங்க தர்கா உங்களுக்கு தான் தெரியும்ட்டாங்கல்ல, அதான் சொல்றோம் தர்காங்கிறதுக்கு மஸ்ஜித் என்ற வார்த்தை அல்ல அப்படின்னு. இல்ல அதுக்கு வேற அர்த்தம்னு ஒண்ணு சொன்னா அது மஸ்ஜிது பொருந்தமானு சொல்லுங்கன்னு கேட்டோம். சும்மா தர்காண்டா ஒரு அது ஒரு பிரச்சனை இல்ல, தர்காங்கிற வார்த்தை ஒரு பிரச்சனை இல்ல. நம்ம ஏன் கேட்டோம்? Hadhees ல வந்த மஸ்ஜிதுங்கிறது தர்காவுக்கு பொருந்துதான் நீங்க சொல்லிருக்கிறீங்க, அதுக்கு ஆதாரம் கட்டணுமா இல்லையா? மஸ்ஜித் இந்த அர்த்தம், தர்காண்ட அர்த்தம், அதனால இதுதான் அது சொல்லணுமா இல்லையா? வெறும் தர்காங்கிறதுக்காக நீங்க தெரிஞ்சுக்கிறீங்களா இல்லையா என்பதல்ல எங்கள் நோக்கம். அந்த மஸ்ஜிதுடைய பொருள் தர்கா என்று சொன்னதால் தான் தர்காண்டா என்ன, அது ரெண்டு அர்த்தத்தை சொல்லிட்டு இதான் கொடுத்து சொல்லுங்க. அதை விட்டு விட்டு நீங்க எங்களுக்கு தான் தெரியுங்கிறீங்க, தெரிஞ்சனால தான் சொல்றோம் மஸ்ஜிதுங்கிற வார்த்தைக்கு தர்கா இல்லைங்கிறோம். நாங்க நாலு நாலு சதவீதம் கட்டடம் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க, அதெல்லாம் மஸ்ஜிதா? நம்ம வீடு கட்டும் போது நாலு கட்டடம் தான் கட்டுறோம். வீடுக்கு எப்படி கட்டுறோம், கடை எப்படி கட்டுறோம்? நாலு கட்டடம் தான் இருக்கு. மஸ்ஜித் சொல்ல முடியுமா? தர்கான்னு சொல்ல முடியுமா? நாலு கட்டடம் இருந்தாலும் தர்காவா? அது மஸ்ஜிதா? அதனால மஸ்ஜிதுங்கிறது வேற, தர்காங்கிறது வேற அப்படிங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு. அடுத்து சொன்னாங்க வளவண்ண நம்ம அவங்க ஒண்ணு சொன்னாங்க. அது சஹாபா பெருமக்களுடைய காலத்துக்கு தான் பொருந்தும், அவங்களால தானே போக முடியும், இப்ப நீங்க எல்லாம் போக முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அது ஜக்காத்து பத்தி சொன்னாங்க. ஜக்காத்துங்கிறது சலாச அவங்களுக்கும் அதுக்கு பிறகு ஒவ்வொரு ஆட்சியாளருக்கும் பொருந்தும். ஏன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு காலத்தில் நடந்துச்சா இல்லையா? அப்ப ஒவ்வொரு ஆட்சி அதிகாரியா யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பொருந்தும் அப்படிங்கறத அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு செய்து காட்டியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த கலீஃபாக்களும் செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. அது ஆட்சி அதிகாரம் சம்பந்தப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நாடாளும் மன்னராக இருந்தாங்க, அந்த வகையில் அவங்க செஞ்சாங்க.
சரி, இது இப்ப பொருந்துமா இல்லன்னு கேக்குறாங்கல்ல. இப்ப நான் கேக்குறேன், இப்ப நம்ம எல்லாம் போக முடியுமா? எல்லாரும் போக முடியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபா பெருமக்களுக்கு மட்டும்தான் இது பொருந்துன்னா வச்சுக்கிடுவோம். அப்பொழுது வாழ்ந்த எல்லா மக்களுக்கும் இது பொருந்துமா? அதே காலத்திலேயே தொலை தூரத்துல வாழ்ந்த சஹாபியெல்லாம் இருக்கிறாங்களே, அவங்க எப்படி வருவாங்க? நான் கேக்குறேன், மதீனால இருக்கக்கூடாதுன்னு சொன்னா வந்துடலாம். தொலைவுல இருக்கக்கூடிய சஹாபி எப்படி வருவாங்க? அப்ப அவங்க காலத்துக்கு இது பொருந்தாதெல்லாம் வருது இல்ல, அவங்களுக்கு எப்படி பொருந்துங்கிறது அவங்க நிலைப்பாடு. ஏன்னா சொல்லிட்டாங்க இது சஹாபா பெருமக்கள் தான். அப்ப தொலை தூரத்தில் இருக்கிற சஹாபிகளுக்கு எப்படி இந்த வசனம் பொருந்தும் என்பதை அவங்க தெளிவுபடுத்தணும். அடுத்து கையண்டா கையா, காலுண்டா காலா, நாங்க இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்க நிலைப்பாடு அதுதானே. கையா அல்லாஹ் சொல்றான், அவர் இறைநேசருடைய செவியாக இருப்பேன், அவர் ஒரு தாக்கம் கண்ணாக இருப்பேன் அர்த்தம். அவருடைய செவிக்கு ஒரு பவர் இருக்கு, அவருடைய பார்வைக்கு ஒரு பவர் இருக்கு. அதுதான் எங்க நிலைப்பாடு. கண்ணுண்டா கண்ணு, காதுண்டா காது, கையண்டா கை, நாங்க சொல்லவே இல்லை. அவர்கள் பிடிக்கும் கையாக நான் இருப்பேன் புகார்ல இருக்கிறதுல அப்படின்னு அர்த்தம். அவருடைய கைக்கு ஒரு பவர் இருக்கிறது அப்படிதான் அர்த்தம் வைக்கிறோம். ஆனா அவங்க தான் கையுண்டா கை, காலுண்டா காலு, யாருக்கு? அல்லாவுக்கே இருக்குதான். நீங்க எல்லாம் அப்படி அர்த்தம் வைக்கிறீங்க. அதான தப்ப நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்க செய்யற தப்ப நாங்க நீங்க செய்யற தப்ப சுட்டி காட்டுறோம், நாங்க செய்யற சொல்றீங்க. அல்லாஹ் Quran ல கைன்னு சொல்லிட்டான், வேதிகள் உங்களுக்கு அல்லாஹ் கை இருக்கு அப்படிங்கிறீங்க. உருவம் கற்பிக்கிறீங்க இறைவனுக்கு. நமக்கு தான் உருவம் இருக்கு. அல்லாஹ் சொல்லிட்டான், லைஸ கமிஸ்லிஹி ஷை, அல்லாஹ்வை போல யாரும் கிடையாது. அந்த அல்லாஹ்வுக்கு உருவம் கற்பிக்கிறீங்களே. அல்லாஹ் தஆலா Quran சொல்றான், குல்லுமன் அலைஹா ஃபான் வ யப்கா வஜ்ஹு ரப்பிக்குங்கிறான். அல்லாஹ்வுக்கு முகம் இருக்குங்கிறீங்க. அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கா? முகம்டா முகமா, கையண்டா கையா? இல்லங்கிறோம் நாங்க.
அருமை சகோதரர்களே, கண்ணியத்திற்கு எங்களது அணித்தலைவர் அவர்கள் அவர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொன்னார்கள். எதிரணி சகோதரர் பேசுகின்ற பொழுது எங்களது வகையில் ஒரு குழப்பமும் இல்லை என சொன்னார்கள். ஒரு வார்த்தை. இன்னொன்று, பேச்சோட பேச்சாக நேற்றைய அந்த ஒரு வழி ரலியல்லாஹுடைய சம்பவ நிகழ்ச்சி சொல்கின்ற பொழுது அதுல சகீரான்னு வந்துச்சு. அப்படியே சந்தடி சாக்கில் நிக்கா முடிக்கிறதுக்கு தகுதியான சகீரா என்ற வார்த்தை வந்துச்சு அந்த பெண்ணு. அதுக்கடுத்து அவர் அபகரிச்சாரு, ஒரு இதை கொலை பண்ணாரு, இவரையெல்லாம் வழின்னு சொல்லக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவர்கள் அதை மறைமுகமாக வைத்ததினால் அதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஜ்ரத் மூசா அலை சில விஷயங்கள் வெளிப்படையாக நடக்கும், அது ஒருவேளை அது உண்மை என்று வைத்துக் கொள்வோமானால் ஒரு பேச்சிற்கு கூட ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு பயணம் செய்த Quran தெளிவாக அந்த வரலாற்றை சொல்கின்றது. கப்பலில் பயணம் செய்கின்ற பொழுது மூன்று நிகழ்ச்சி நடந்ததாக சொல்லப்படும். ஒன்று, படகில் பயணம் செய்த படகை ஓட்டை போட்டார்கள் உதவி செய்தவர்களுக்கு பாதகமாக. ஒரு சிறு குழந்தையை கொலை செய்தார்கள். இது Quran கூறுகின்ற வரலாறு. ஒருவர் ஒரு இல்லம் சாய்வதற்கு இருந்தது, அதை அதை தடுத்து நிறுத்தி உதவி செய்தார்கள் என்று சொல்லப்படும். இது ஒரு வரலாற்று நிகழ்ச்சி.
உதவி செய்தவர்களுக்கே எதிராக அந்த அந்த படகை ஓட்டை போட்டார்கள். இது எவ்வளவு அபாண்டமான விஷயம், சொல்லலாமா சொல்லக்கூடாது? உதவி செய்தவர்களுக்கு இப்படி ஒரு மிகப்பெரிய மோசடியை செய்யலாமா? இவர் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்துல சந்தேகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவர்கள் நபியா இறைநேசரா என்று வேண்டுமானால் சந்தேகம் இருக்கலாமே தவிர, ஆனால் இறைநேசர் என்பதில் பிரச்சனை இருக்கா? இந்த வெளிப்படையான இந்த தோற்றத்தை வைத்து இவர் மோசமானவர் என்று சொல்வதற்கு நீங்கள் முன் வருகின்றீர்களா? அல்லது அவர்களுடைய அந்த சிறு குழந்தையுடைய கொலை நிகழ்ச்சி அடிப்படையாக வைத்து ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மோசமானவர்கள், இவர்கள் எப்படி சொல்கின்றீர்கள் என்று சொல்லப் போகின்றீர்களா? அருமை சகோதரர்களே, இதை அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். வகையில நாங்கள் Hadhees குதுசி ஒன்று வைத்தோம். அதை சொல்கின்ற பொழுது அவருடைய வாயிலிருந்து ஒரு நல்ல அந்த நல்ல வார்த்தை, வகையில் ஒரு குழப்பம் இல்லை, தெளிவாக இருக்கும் என சொன்னார்.